பறிக்காதே, பறிக்காதே, பத்திரிகையாளர்களின் உரிமையை பறிக்காதே. தூங்காதே, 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 மாவட்ட நிர்வாகமே தூங்காதே. போராடுவோம், போராடுவோம், உரிமைக்காக. ஓங்குக, ஓங்குக, பத்திரிகையாளர்களின் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக. நாட்டின் நான்காவது தூண் பத்திரிகையாளர்களின் குரலை நசுக்காதே, நசுக்காதே, நசுக்காதே. நாட்டின் நான்காவது தூண் பத்திரிகை துறையும் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். உண்மையே எங்கள் ஆயுதம், ஊடக தர்மம் என்றும் காப்போம். பத்திரிகையாளர்களை புறக்கணிக்காதே, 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 பத்திரிகையாளர்களை புறக்கணிக்காதே. அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே. தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. தூங்காதே, தூங்காதே. தூத்துக்குடி பத்திரிகையாளர்களின் 30 ஆண்டு கோரி. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, தூங்காதே, தூங்காதே. நிறைவேற்று, நிறைவேற்று, பத்திரிகையாளர்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்று. பறிக்காதே, பறிக்காதே, பத்திரிகையாளர்களின் உரிமையை பறிக்காதே.
தூத்துக்குடி பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினரின் நீண்ட நாள் கோரிக்கையான தமிழக அரசின் சலுகைகளை வீட்டுமனை பல்வேறு மாவட்டங்களில் 4 கட்டங்களாக வழங்கப்பட்டுள்ள நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கடந்த 30 ஆண்டு காலமாக நாம் போராடி வருகிறோம். இந்த 30 ஆண்டு கால போராட்டத்தில் நாம் எந்த ஆட்சியிலுமே வழங்கப்படாத அளவிற்கு இந்த ஆட்சியிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு கோரிக்கை மனுக்களை வந்து நம்ம கொடுத்தாலும் கூட நம்மளுடைய எந்த முயற்சியுமே இதுவரை பலனளிக்கவில்லை. ஆகையால் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்திருந்தாலும் கூட இதில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ள அனைத்து பத்திரிகை துறையினரையும் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் அனைவரையும் தூத்துக்குடி பிரஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். முதலாவதாக தூத்துக்குடி பிரஸ் கிளப் சார்பில் நமது சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு அருண் அவர்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரையாற்றுவார்கள்.
பராசக்தியில தான் வரும் இந்த வசனம். ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினேன்ங்கிற மாதிரி நம்ம மனு கொடுக்குறோம், மனு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்த சலுகை விலை மனை பட்டாவுக்காக மனு கொடுக்குறோம். இப்போ இல்லை, 30 வருஷத்துக்கு முன்னாடி தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் தந்தை அவர்கள் இருக்கும் பொழுது இந்த மனுவை நாம கொடுக்க துவங்கினோம். 30 வருஷம் அனைத்து மாவட்டங்களிலும் 3 கட்டம் 4 கட்டங்களாக இடங்கள் வழங்கப்பட்டு விட்டன. ஆனால் தூத்துக்குடியில் மட்டும் எல்லா கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி நமது குரல் ஆட்சியாளர்களின் காதுகளில் இதுவரை எட்டவே இல்லை என்பதுதான் உண்மை. அதாவது இப்ப நமக்கு என்ன வாய்ப்புன்னா, இப்ப நம்ம தொகுதி எம்பி மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் சகோதரி, ஒரு கையெழுத்து ஒரு ஆர்டர் போட்டால் அடுத்த நிமிடம் நமக்கு இடம் கிடைத்துவிடும். அவர் மட்டுமல்ல, 2 திறமை வாய்ந்த அமைச்சர்கள் திருமதி கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். அனைவரிடமும் சொல்ல ஏன் இவர்கள் தயக்கம் என்பதுதான் எங்களுக்கு இன்றும் புரியவில்லை. எத்தனையோ ஏழைகளுக்கு நாங்கள் இலவசம் பட்டா வழங்குகிறோம் என்று கூறுகிறார்கள். இவர்கள் பத்திரிகையாளர்களுக்கே இப்படி ஏமாற்றுகிறேன் என்றால் இவர்கள் வழங்கி இலவச மனை பட்டாக்களில் கூட நமக்கு சந்தேகம் எழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. எனவே இந்த அரசு இனியும் காலதாமதம் செய்யாமல், நமது மரியாதைக்குரிய எம்பி அவர்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இதில் உடனடியாக தலையிட்டு எங்களுக்கு இலவச சலுகை மனை பட்டா வழங்கவில்லை என்றால் எங்களது போராட்டம் தொடரும் மட்டுமல்ல வெடிக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதியிட்டு சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் சங்கத்தின் மாவட்ட தலைவர் திரு முருகன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவாக வந்துள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் கடந்த ஆண்டு ஆட்சியர் அலுவலகத்தில் மிகப்பெரியதொரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்திரிகையாளர் மன்றம் சார்ந்த அனைத்து பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் இன்று வரை எவ்வித நடவடிக்கையும் கிடையாது. கிட்டத்தட்ட 1986ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை தனி மாவட்டமாக நெல்லையிலிருந்து பிரித்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை பத்திரிகையாளருக்கு எந்த விதமான சலுகையும் கிடைப்பதில்லை. எத்தனை போராட்டங்கள் செய்தாலும் கிடைப்பதில்லை. பத்திரிகையாளர்கள் மனை கொடுத்துள்ளார்கள். அந்த இடங்கள் எல்லாம் இப்பொழுது மாநகராட்சி எல்லைக்குள் வந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது தூத்துக்குடி மட்டும்.
அன்பார்ந்த பத்திரிகையாளர்களுடைய என் உடன்பிறவா சகோதரர் அவர்களே, முதல்ல இந்த பத்திரிகையாளருடைய சந்திப்பு பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி எல்லாரும் கோஷம் போடணுங்க. இதுல கோஷம் போடும்போது ஒரு சிலர் மட்டும்தான் கோஷம் போடுறாங்க. அதனால எல்லாரும் கோஷம் போடணும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், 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 தமிழக அரசை கண்டிக்கிறோம், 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 மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், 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 மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம். வழங்கிடு, வழங்கிடு, பத்திரிகையாளர்கள் வீட்டு மனை வழங்கிடு, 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 பத்திரிகையாளருக்கு வீட்டு மனை வழங்கிடு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், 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 வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
நன்றி, வணக்கம். இந்த பத்திரிகை சங்கம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றுக்கின்ற என் ஆருயிர் நண்பர் பத்திரிகையாளர் சங்க தலைவர் சண்முக சுந்தரம் அவர்களே, பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய செயலாளர் எனது அருமைய பாசத்திற்குரிய அண்ணன் மோகன்ராஜ் அவர்களே, தமிழ்நாடு ஜேர்னலிஸ்ட் சங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் எனது அருமை நண்பர் டூட்டி ஆன்லைன் முருகன் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்ற அரசியல் பிரமுகர் அனைவருக்கும் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் பொது நலவாதி அண்ணன் வழக்கறிஞர் சண்முகன் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்ற அனைத்து பத்திரிகையாளர்களையும் இரு கரம் கூப்பி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர்கள் இந்த மாவட்டத்தில் என்னென்ன பணியெல்லாம் செய்யறாங்க, அரசுக்கும் மக்களுக்கும் நடக்கக்கூடிய செய்திகளை பத்திரிகை மூலியமாகவும் மீடியாவுடைய தொலைக்காட்சி மூலமாகவும் தெரிவித்து வருகிறார்கள். இது மக்களுக்கும் அரசுக்கும் உள்ள பாலம். ரெண்டாவது, அரசியலமைப்பு சட்டத்தில், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் நான்காவது தூண் தான் இந்த பத்திரிகையாளர். அப்படி இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நான்காவது தூணை இந்த மாவட்ட நிர்வாகம் கழுத்தை நெரிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த பத்திரிகையாளர்களுக்குன்னு சொல்லி அரசு அலுவலர் மக்கள் செய்தி தொடர்பாளர் என்பவர் பத்திரிகையாளர்களை பிரித்தாளும் விதமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக செய்தி சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த PRO தனக்கு வேண்டப்பட்டவர்களை மட்டும் பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்திப்புகளுக்கு அழைப்பது, அதற்கென்று பத்திரிகையாளர் குழுவை மூன்றாக பிரித்து வைப்பது, ABC அப்படிங்கிற ஒரு குழுவை பிரித்து வச்சுக்கிட்டு பத்திரிகையாளரை பிரித்தாளும் விதமாக இங்கே அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி கூட்டமைப்பு தலைவர் என்ற முறையில் அவரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பத்திரிகையாளரை பிரிப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எங்களிடம் ஒற்றுமை இல்லை என்ற ஒரே காரணத்தினால் நீங்கள் அந்த வேலையை செய்கிறீர்கள். அதை நான் இந்த இடத்திலே பதிவிடுகிறேன். நீங்கள் இருப்பது அரசு சம்பளத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரி, அதுவும் எங்களிடம் வரிப்பணத்தில் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரி. நீங்கள் பொதுவாகத்தான் இருக்க வேண்டும் தவிர இந்த செய்தியாளர்களை பிரித்தாளும் விதமாக நடந்தால் நாங்கள் எங்களுடைய தூத்துக்குடி மாவட்ட பத்திரிகை தொலைக்காட்சி சார்பாக ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் போராட்டம் நடத்த வேண்டியது வரும், உங்களுக்காக மட்டுமே. அதனால அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகை நம்ம மத்தியில சொல்றாங்க, நம்ம நண்பர்களா சொல்றாங்க, கூட பிறந்த சகோதரா சொல்றாங்க, நாங்க சீனியர், அவன் ஜூனியர், இவன் டுபாக்கூர் அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு பேர் சொல்ல விரும்பல. நீங்களே உங்களுக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளிடமும் அரசியல்வாதிகளிடமும் நீங்கள் முறையிடுகிறீர்கள், உங்கள் சுய லாபத்திற்காக சொல்கிறீர்கள். ஆகையினால்தான் அவர்கள் நம்மளை அடையாளப்படுத்தி இவர்களோட ஒற்றுமை இல்லை, இவர்களோட பிரிவினவாதம் இருக்கிறது, சாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது என்று நம்மளை துண்டு துண்டாக வெட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால் தான் நமக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் எதுவுமே கிடைப்பதில்லை. இது என்னோட மன வருத்தமான செய்தி. பத்திரிகையாளர் என்பது சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர். அவர்களை நீங்கள் சாதி மதம் அடையாளம் கண்டு அவர்களை நீங்கள் பிரித்தாண்டால் சாதி மதம் இல்லாத பத்திரிகையாளர்களை இணைத்து உங்களுக்கு சரியான செருப்படி கொடுப்போம். இதை இந்த இடத்திலே நான் ஒரு கண்டன பதிவாக பதிகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சொல்றதுக்கே எனக்கு வேதனையா இருக்குது. நம்மளுடைய தரம் தாழ்ந்து இன்றைய அரசியல் கட்சி, அரசு அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட அவர்கள் காலுக்கு கீழே போட்டு நம்மளை மிதிக்கிறார்கள். காரணம் என்ன? நம்ம தான் காரணம், நம்ம தான் காரணம். நம்ம போய் அவங்ககிட்ட போய் தனிப்பட்ட முறையில அவன் டுபாக்கூரு, அவன் ஜூனியரு, இவன் சீனியரு, அவன் கடைக்கடைக்காரன், அவன் மளிகை கடைக்காரன், அவன் பால்காரன் அப்படின்னு நீங்க சொல்ல போய்தான் உங்களை மதிப்பதில்லை. ஒருவன் பேனா எடுத்தால் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை மாற்ற முடியும் என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்களுடைய ஒற்றுமை, உழைப்பு, உண்மை, வெற்றி. இந்த உழைப்பு உண்மை இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். இதை நான் கண்ட பாடம். அடுத்தது என்னன்னா, இந்த மாவட்டத்தில் நான் இந்த பத்திரிகை துறைக்கு வந்து ஒரு 12 வருஷம் ஆகுது.
இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியர்கள் எல்லாம் திங்கள் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது இடைவெளியில் நிறுத்தமிடப்பட்டு பத்திரிகையாளர் அனைவருக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவார்கள். நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆட்சியர் பதில் சொல்வார். ஆட்சியருக்கு பதில் சொல்ல தெரியாவிட்டால் அது சம்பந்தப்பட்ட அதிகாரியை எழுப்பி பதில் சொல்ல சொல்வார். இது கடந்த வரலாறு. ஆனால் தொடர்ந்து 6 ஆண்டு காலமாக பத்திரிகையாளர்களை அவர்கள் சந்திப்பதும் இல்லை, செய்தி கொடுத்ததும் இல்லை. ஏன் அந்த நிலை? ஏன்னா தெரியுமா, எங்க பத்திரிகையாளர்கள் சாதாரண ஆள் இல்லை. ஒரு கேள்வி கேட்டால் அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் ராணுவ வீரர்கள் போல் நாங்கள் நகரம் முழுவதும் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் எடுத்து அந்த திங்கட்கிழமை கேட்போம். கேட்போம்ல? இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியர்லாம் சொல்லிருக்காங்கல்ல, இந்த 6 வருஷம் ஏன் சொல்லல? ஏன் எங்களுக்கு சந்திப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? மக்கள் பிரச்சனையை சொல்றதுதான் நாங்க இருக்கோம். அப்ப எங்களை யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சைக்காரர் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இவன் என்ன நம்ம சொல்றது, இவன் என்ன நம்மளை கேட்கறது நினைச்சிட்டு இருக்கீங்களா? பொது வழியில கேட்போம். பொது வழியில மக்களை திரட்டி பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், முக்கிய வீதிகளில் நாங்கள் மைக்க கொண்டு உங்களை பற்றி கேள்வி கேட்போம் மக்களிடம். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய காலங்கள் வரும். அது நாங்கள் எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களுக்கு கிடைத்த ஒற்றுமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துடைய எஸ்பி அவரும் அப்படிதான். நம்ம போனோம்னா நீங்க பத்திரிகையாளர் தான், எந்த பிரஸ்ல இருக்கீங்க, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கறது. கேட்டுட்டு நம்மளை விசாரிக்க சொல்றது. இது என்ன என்ன ஜனநாயகம் அது? எங்களுக்கு அரசு அங்கீகாரம் வழங்கியிருக்கு, பத்திரிகையாளர் என்ற அடையாளத்தை வழங்கப்பட்டிருக்கு, அரசு வழங்கக்கூடிய இலவச பஸ் பாஸ் வழங்கப்பட்டிருக்கு, அரசு வழங்கக்கூடிய அக்ரஷன் கார்டு கொடுத்திருக்கு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன சார் வேணும்? ஏன் சார் எங்களை விசாரிக்கிறீங்க? எங்களை பயமுறுத்துறீங்களா? இல்ல எங்களை மிரட்டுறீங்களா? மிரட்டுங்க, பயமுறுத்துங்க. பத்திரிகையாளருக்கு மேல ஒரு கை வைங்க, அப்புறம் தூத்துக்குடியில் என்ன நடக்குது அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆகையினால இதையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். அடுத்தால பாத்தீங்கன்னா
என்ன மரியாதை கொடுக்க? என்ன மரியாதை? அப்ப பேர் வாசிக்க கூடாது. என்ன பேரு? அதெல்லாம் பேசக்கூடாது. என்ன பேசு? என்ன மரியாதை அவருக்கு? ஒரு அமைச்சர் தேவையில்ல வேலை பார்த்துட்டு என்ன உள்ள வாங்க, என்ன நீங்க அவரை முன்ன கூட்டி அவரை கூப்பிட விடுறீங்க. என்ன மரியாதை? என்ன மரியாதை? அது ஒரு முன்னாள் அமைச்சர்
அடுத்தால பாத்தீங்கன்னா வீட்டுமனை பட்டா வழங்குற விஷயத்துல 40 வருஷமாக, 30 வருஷம் இல்ல, 40 வருஷமாக இந்த மாவட்டத்தில் பத்திரிகையாளருக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்கல. வீட்டு மனை பட்டா கொடுக்கல. இது ஏன் சொல்றோம்னா, நாங்க தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல. அதனால அதையும் நான் உங்களை வருத்தத்தோட சொல்லிக்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் ஒற்றுமையாக இருந்து ஒரு கூட்டத்தை கூட்டி பத்திரிகையாளர் முழுசும் சேர்ந்து நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துடும். ஆகையினால மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தூத்துக்குடி பத்திரிகையாளர்களின் இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்துள்ள தூத்துக்குடி பத்திரிகையாளர்களுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அதிமுக கழக வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணாச்சி சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் தூத்துக்குடி பத்திரிகையாளர்களுக்கு எப்பொழுது என்றாலும் தனது முதல் முதலாக வந்து குரல் கொடுக்கக்கூடிய உண்மை நண்பனாக என்றென்றும் பத்திரிகை துறைக்கு பொதுவாக நம்மளுடைய இந்த முக்கியமான கோரிக்கை பார்த்தீங்கன்னா அதுக்கு மிகவும் ஒரு உறுதுணையாக இருந்தவர் என்று சொன்னால் அண்ணாச்சி சீனாத்தானா செல்லப்பாண்டியன் என்பதை இன்றைய தினத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்காக அந்த ஒதுக்கப்பட்ட இடத்தில் இருந்த நிறைய பிரச்சனைகள், தூத்துக்குடி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதையும் அண்ணாச்சியோட உறுதுணையோடு அந்தோணி கிரேஸ் அவர்களின் சிறப்பான முயற்சியால் இந்த அலுவலகமானது இன்று வரை ஒரு பத்திரிகையாளர்கள் நிரந்தரமாக செய்தி அனுப்புவதற்கு ஒரு முக்கிய களமாக இருப்பது என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் நம்மளுடைய முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி அவர்களுக்கு நமது சங்கத்தினுடைய மூத்த உறுப்பினர் அதிமுக அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நன்றி. அடுத்தபடியாக அண்ணாச்சி சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
இன்றைக்கு பத்திரிகை நண்பர்கள் சார்பாக அவருடைய நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்துடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற துணை செயலாளர் சந்தானம் அவர்களே, ஆர்.என். ராஜா கழக வர்த்தகனுடைய துணை செயலாளர் கழக ஆர். ராஜா அவர்களே, மாவட்ட வர்த்தக செயலாளர் துளசிங் அவர்களே, முன்னாள் மாவட்ட மத்திய மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னோடி நம்ம அண்ணாச்சி அசன் அனைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசுகிற பத்திரிகை நண்பர் பேசுகிறாரு, அவருக்கு சரித்திரம் தெரியாது. என்ன அவருக்கு சரித்திரமே தெரியாது. இந்த பத்திரிகையாளர் சங்கம் என்ன வச்சு எங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிலாம் ஆதரவு கொடுக்குன்னு தெரியாது. மொத்தத்தில் அவர் இயக்கத்தை பற்றி அவர் கட்சிக்காரே செய்யலைங்காரு. அவருக்கு யாரும் தனிப்பட்ட முறை செய்யாமல் இருக்கலாம் தவிர மற்றபடி நாங்கள் இந்த சங்கத்துக்கு வந்து நாங்கள் நல்லா செஞ்சுருக்கோம். அதுக்குரிய சகோதரன் எனக்கு முன்னால் பேசிய அன்பு சகோதரர்கள் அவர் சொன்னாங்க, நாங்கள் வாதம் அந்த வழி வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல வாங்கி கொடுத்தோம். அவங்க வழிதான் வாங்கி கேட்டாங்க. அன்னைக்கு என் தம்பி சண்முக சுந்தரம், என் சகோதரன், இரண்டு உடன்படாத சகோதரன் கண்ணன், ஆர்த்தி, அவங்களுக்கு தெரியும். அவங்களாம் இருந்து என் தம்பி இவங்கெல்லாம் இது முயற்சி பண்ணி அன்னைக்கு வந்து நம்ம அந்த இடத்த பாதையை கேட்டாங்க. நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இயக்கத்து சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் தான் வாங்கி கொடுத்தோம். அடுத்தாலும் பத்திரிகையாளருக்கு பொறுத்தவரையில் எங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பல உதவி பண்ணியிருக்கு, இது மறுக்க முடியாது. பத்திரிகையாளர்கள் பணியில் இருக்கும்போது உயிர் நீத்தால் அவங்களுக்கு 2 லட்சம் அறிவிச்சது புரட்சித் தலைவி அம்மா. உண்டா இல்லையா? அது மறக்க முடியாது. பத்திரிகையாளர்கள் நாங்கள் சில செஞ்சுருக்கோம், செய்யாமல் இல்லை. இன்னும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் செய்வோம், நல்லா செய்வோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த இடத்தை வாங்கி கொடுக்கல ஏன் இந்த அரசு, இந்த அரசுக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏன் தயங்குறாருன்னா எனக்கு தெரியலை. இவங்களும் பல தடவை போராட்டம் பண்ணி பார்த்தாங்க. அவங்க என்ன கேட்காங்க, வேற என்ன கேட்காங்க? ஒரு நில பட்டா, அந்த நிலத்துக்குரிய பட்டா கொடுத்து இடத்த கேட்காங்க, அவங்களுக்குரிய உரிமையை தான் கேட்காங்க, வேற எதுவும் கேட்கல. என்னெல்லாமோ செய்றீங்க, அதை செய்கிற இதை செய்யறா, பட்டா கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்கன்னு ஏகப்பட்டது சொல்றீங்க. பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு இடம், அந்த இடமே பத்திரிகையாளர் நகரம் தான் வரப்போகுது. அப்படிப்பட்ட அது இதுக்கு கொடுத்தா என்ன? இவங்க எல்லா பத்திரிகையாளருக்காக தான் போராடுறாங்க, இவங்க தனிப்பட்ட ஒரு நபருக்காக அல்ல, எல்லா பத்திரிகைக்காரும் போராடுறாங்க. இதை செஞ்சு கொடுக்கணும். இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அடுத்தவங்க போராடி அதை படம் எடுத்து போடக்கூடிய இவங்க இன்னைக்கு இவங்க போராடி அடுத்தவங்க படம் எடுத்து போடுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு சூழ்நிலையை கொண்டு உருவாக்கிட்டாங்க. அதனால தயவுசெய்து அரசு தலையிட்டு இவங்களுக்கு உரிய இந்த உரிமையை கொடுக்கணும். கொடுக்காத பட்சத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆலோசனையை ஏற்று இந்த பத்திரிகை நண்பர்களுக்காக திரளான எங்களுடைய தொண்டர்களை கூட்டி வந்து உங்களுக்காக நாங்கள் போராடுவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் நீங்கள் உரிமை என்ன சொன்னது தெரியல, உங்களுக்கே தீர்மானம் இது போங்க.
எங்களுக்கே இந்த பாடு. எனக்கு முன்னால் அண்ணன் ஒரு வார்த்தை பேசுகிறாரு, அது அழகாக சொன்னார். கேட்டா ஏன் என்ற கேள்வி ஏன் ஏன்னாரு. அதான் தலைவரே பாடினார், ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வார்த்தை இல்லை, கேட்டால் தான் பதில் கிடைக்கும். ஆனால் கேட்டும் பதில் கிடைக்க மாட்டேங்குது இன்னைக்கு உள்ள சூழ்நிலை. அப்படி ஒரு அரசு, அப்படி ஒரு நிர்வாகம் இருக்குது. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்தவரையில் ரொம்ப நல்லா செயலாளர் பற்றி சொல்கிறாங்க. ஆனால் இதை செய்ய மாட்டேங்காங்களே. இதில் என்ன வந்துட போகுது? யார் துட்டு? அவங்களுக்கு ஒதுக்கிற இடம் தான், அதை ஒழுங்காக பிடிச்சி கொடுத்து போக வேண்டிய. அதனால் அதுவும் டவுனுக்குள்ளே கேட்கல, இவங்க ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளே கேட்கல, அவுட்டரில் கேட்காங்க, ஒரு கிராமத்தில் கேட்காங்க. நாங்கள் அந்த கிராமத்தை விட்டு இங்கே வந்துட்டோம், இவங்க அந்த கிராமத்துக்கு போகிறாங்க. நாங்கள் எங்கள் ஊர் தான் அது, நாங்கள் அந்த கிராமத்துக்கு இங்கே வந்துட்டோம். ஆனால் இவங்க பத்திரிகை நண்பர்கள் நாங்கள் அங்கே போகிறோம் அப்படியாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த வாய்ப்பை உடனடியாக வழங்கணும். வழங்காத பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் பத்திரிகை நண்பர்களுக்காக எல்லா வகையிலும் எந்த வகையிலும் நான் போராடுவோம். போராட்டத்தை எங்களை இணைத்துக் கொள்வோம் என்பதை கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பேர் விட்டுருந்தா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர்கள் வந்து போராட்டத்தை படம் பிடித்து அண்ணாச்சி சொன்ன மாதிரி அப்படித்தான் எங்களுக்கு ஒரு அனுபவம் முடிய மைக்கில் பேசி கூட அதிகமான அனுபவம் இல்லாதது ஒரு காரணம். ஆகவே இந்த தூத்துக்குடியில் மட்டும்தான் இந்த ஒரு நிலைமை இருக்கிறது. குறிப்பாக நம்ம சகோதரர் முருகன் சொன்னது போல பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 4 கட்டங்களாக இந்த வீட்டுமனை வந்து அதாவது அதுக்கு தகுதியான ஒரு பத்திரிகையாளர்களுக்கு தான் வழங்குறாங்களே ஒழிய அதுவும் பார்த்தீங்கன்னா இலவசமாக கிடையாது. அரசின் சார்பாக ஒரு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில தான் வழங்கப்படுகிறது. அதை கூட இந்த அரசாங்கம் 70 முதல் 80% பணிகள் இதுல வந்து முடிவடைந்தது. ஆட்சி மாற்றத்தின் ஒரு காரணம். அதன் அடிப்படையில தான் நம்மளுக்கு இந்த மனை வந்து வழங்குவதிலே வந்து தாமதம் ஏற்பட்டுள்ளது என்பதையும் இந்த தருணத்திலே சுட்டிக்காட்டி இறுதியாக ஒரு கோஷத்தை நிறைவு செய்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த அண்ணாச்சி வழக்கறிஞர் செங்குட்டுவன் அவர்களுக்கு நம்ம சங்க தலைவர் சண்முகசுந்தரம் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதை வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துறதா தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளுடைய இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் குறித்தான செய்தியை கேட்டுதான் அண்ணாச்சி அவர்கள் வருகை தந்தார்கள். அண்ணாச்சி அவர்களுக்கு இந்த தருணத்திலே மென்மேலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலதான் அண்ணாச்சி ராஜவேல் அண்ணாச்சியா இருக்கட்டும், செங்குட்டு அண்ணாச்சியா இருக்கட்டும், நம்ம பிடிஆர் அண்ணன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நமது மேயர் அக்கா, முன்னாள் மேயர் அக்கா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக ஆர்ப்பாட்ட கோஷம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி பிரஸ் கிளப் சார்பில் ஆர்ப்பாட்டம். வழங்கிடு, வழங்கிடு, சலுகை விலை வீட்டுமனை வழங்கிடு. பறிக்காதே, பறிக்காதே, பத்திரிகையாளர்களின் உரிமையை பறிக்காதே.